வணக்கம் சோழ நண்பர்களே. 2025 குரு பெயர்ச்சி ராசி பலன்கள். இந்த 2025ஆம் வருடம் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது மற்றும் சனியினுடைய பெயர்ச்சிகள் இடம்பெறுது. இதில் ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பொதுவாக இந்த கிரக மாற்றங்களால் இந்த வருடமானதே ஒரு மந்தமான வருடமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வருட பலன்களையும் சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்த மாதிரி தான் இப்போ இந்த 2025 ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு மாதிரியாக எல்லாருக்குமே மனசானது சலனப்பட்டுக்கிட்டே இருக்கும். மனிதர்கள் எல்லாத்துக்குமே எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாத மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். ஒரு தனிமையை விரும்பக்கூடிய அமைப்புகள் இருக்கும். மனமானது எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறது ஒரு விவரமும் புரியாது. என்னமோ நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு உணர்வாகத்தான் இந்த வருடம் இருக்குது. தவிர போன வருடத்தினுடைய அமைப்பு பிரகாரம் rich get rich, poor get poor அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பொருளாதார நிலையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. பணக்காரங்க மேலும் பணக்காரங்களானாங்க, ஏழைகள் மேலும் ஏழைகளாகவே மாறினாங்க. பெரிய பெரிய வியாபார ஜாம்பவான்கள் கூட வியாபாரங்கள் வெகுமளவில் குறைஞ்சிருக்கு. குறிப்பாக மிடில் கிளாஸோட வர்த்தகமானது வெகுவாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நிதி நிலைகளில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுடுச்சு. ஆனால் அதுவே இந்த வருடத்தினோட அமைப்பு பார்த்திங்கன்னா அது வசதி உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, நல்லவங்க கெட்டவங்க, பெரியவங்க சின்னவங்க, ஆண் பெண், இப்படி யாராக இருந்தாலும் சரி, எதையோ இழந்தது போன்ற ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். எதற்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தனக்குத்தானே நொந்து கொண்டும் சலித்து கொண்டும் வாழக்கூடிய அமைப்பை தான் இந்த வருடம் பெரும்பாலும் இருக்கும். எதையோ தேடி அனுதினமும் ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் எது மேலேயுமே ஒரு பிடிப்போ விருப்பமோ இப்படி எதுவுமே இருக்காது. சலிப்பும் வெறுப்பும் மட்டுமே மிஞ்சிக்கிட்டு இருக்கும். காரணம், இந்த வருடத்தினுடைய கிரக அமைப்புகள் பொதுவான வகையில் இப்படித்தான் அமைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சி மட்டும்தான் இந்த வருடம் ஓரளவுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருந்து வேலை செய்யுது. சூழ்நிலைகள் இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்து கொண்டு வந்தாலும் கூட பலரும் அது மாதிரியான சங்கடங்களிலிருந்து மீண்டு வரவும் செய்வாங்க. அதற்கு மெயினாக இந்த குருவினுடைய அனுகிரகம் தான் இந்த வருடம் முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருடம் ரொம்பவுமே முக்கியமான வகையில் பார்க்கப்படுது. தவிர பொதுவாகவே இந்த குரு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாராலும் விரும்பப்படக்கூடியது ஒன்று. காரணம், குரு பெருமளவில் கெடுதல் செய்கிறதில் நன்மையை மட்டும்தான் செய்வார். தவிர குரு பார்க்க கூடிய நன்மை அப்படின்னு பல மொழியும் இருக்குது. குரு பார்வையில் தான் சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முன்னேற்றம் போன்ற அமைப்புகள்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. ஆகையால் பொதுவாகவே மனிதர்கள் எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு குருவானவர் 3ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. தவிர ராசிக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. ஜோதிடத்தில் ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அப்போது துலாம் ராசிக்காரங்க எல்லாருமே இந்த வருஷம் ஓடி போக போகிறாங்களா அப்படின்னு கேட்க தோணும். அதாவது ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு அப்படிங்கிறது சூசகமாக சொல்லப்பட்ட விஷயம். அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு பொதுவான பழமொழி இருக்குது. அப்படித்தான் ஜோதிடத்தில் இந்த யோகஸ்தானத்தில் குரு அமரும் பொழுது பூர்வீகத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஒரே கோணத்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது மாறுதலுக்கு அந்த காலகட்டங்களில் கட்டாயமாக உட்படும். யோக குருவால் ராசிக்கு பலம் ஏற்பட்டு எதையும் சாதிக்க முடியுங்கிற மன தைரியத்தையும் உத்வேகத்தையும் அது ஏற்படுத்தும். என்ன நடந்தாலும் எங்கே போனாலும் என்னால் பிழைத்து கொள்ள முடியுங்கிற நம்பிக்கையை இது ஏற்படுத்தும். நிறைய பெரிய மனிதர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தோம்னா ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்பவுமே ஒரு போராட்ட நிலைகள் இருந்து வந்திருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஏதோ ஒரு இடங்களுக்கு போவாங்க, ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை செய்வாங்க. பிறகு அவங்களுடைய வாழ்க்கை நிலையை பெரிய முன்னேற்றம் அடைந்ததை பார்க்க முடியும். குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டினா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த 9ஆம் இடமான யோகஸ்தானத்தில் குரு வரும்பொழுது உலக அனுபவங்களை பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உருவாகும். தன்னுடைய உண்மையான நிலை என்ன, தன்னால் என்ன முடியும் என்ன முடியாது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ரொம்பவுமே கிளியராக தெரிந்து கொண்டு அதை செயல்படமாக மாற்றி நன்மைகளை பெற்று வருவாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றங்களை பெற்று வருவாங்க. அதற்காகத்தான் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆக துலாம் ராசிக்காரங்களுக்கும் இப்போ அப்பேற்பட்ட 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து உங்களுக்கான யோக பலன்களை இந்த வருடம் கொடுத்துட்டு வரும். ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக மாற்றத்துக்கு உட்படும். இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இனிமேல் நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கை வேறு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வாய்ப்புகள் ஒரு தடவை தான் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சில முக்கியமான வாய்ப்புகள் அப்படிங்கிற இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு துலாம் ராசிக்காரங்களுக்காக காத்திருக்கும். சரியான முறையில் அதை பயன்படுத்திக்கங்க. குறிப்பாக சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் வகையில், ஆன்மீக அனுஷ்டான விஷயங்களில், பட்டம் பதவி போன்ற விஷயங்களில் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நற்பலன்களை இந்த வருடம் கொடுத்துட்டு போகும்.
அதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பெயர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். அதாவது அது கொடுத்துட்டு போகும். ஆக அது ஒரு வாய்ப்பாக அந்த இடத்துல இருக்கும். அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு சிறப்பான மாற்றம் இருக்கும். ஏற்கனவே துலாம் ராசிக்காரங்க குறிப்பாக சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை ஒரு போராட்ட நிலைகள் தான் இது வரைக்கும் இருந்து வந்திருக்கும். எதை தொட்டாலும் பிரச்சனையாகவும் தொந்தரவாகவும் தான் இருக்குது அப்படின்னு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியான முன்னேற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் பார்க்கலாம். பொருள் வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். வேலை உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு கூட சில அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களும் விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் தொந்தரவுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் அதை சமாளித்து வரவும் செய்வீங்க. மனசுக்கு பிடித்த வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்ந்த விஷயங்கள் அமையும். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய பேருக்கு வேலை மாற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். தானாகவே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இந்த வேலை விஷயங்கள் இருந்துட்டோம், நமக்கே போர் அடிக்குது, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை இறங்குவீங்க. வேலை மற்றும் அலுவலக பணிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சலிப்பை கொடுத்துட்டு தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும். அதே போல் வெளியிடங்களுக்கு போய் பணியாற்றக்கூடிய அமைப்புகள் கட்டாயமாக்கப்படலாம். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி திரைக்கடலோடியும் திரவியம் தேடுங்கிறது தான் இங்கே விஷயமே. ஆக நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நமக்கு தேவையோ தேவையில்லையோ, ஆனால் சில விஷயங்கள் கட்டாயமாக நம்ம வெளியிடங்களுக்கு போய் தான் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். அது வேலை விஷயமாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய சொந்த விஷயமாக கூட இருக்கலாம். ஒரே இடத்துலேருந்து உட்கார்ந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் செஞ்சிடலாம் அப்படின்னா அது முடியவே முடியாது. வெளியிடங்களுக்கு போனால் தான் வேலையே நடக்குங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சமாளிக்கலாம். ஏற்கனவே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் பல வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். அது இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை, இல்லைனாலும் அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட காசு பண விஷயங்கள் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு பக்கம் சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும், இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கல் தான். அதாவது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காசு பண விஷயங்களில் சங்கடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சிக்கல்கள் இருக்கும். ஏன்டா இதை தொட்டோம், ஏன்டா நம்ம இதை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரியான மன வருத்தங்களை அது கொடுக்க ஆரம்பிச்சோம். ஆக இந்த காசு பண விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கவனம் என்பது தேவை. பட் இருந்தாலுமே பக்கம் சிக்கல்கள் இருந்து கொண்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு ஒரு மன தைரியத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய நிலையில் இந்த குருவினுடைய விஷயங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய அமைப்பு சாதகமான நிலைகள் இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது ஏட்டிக்கு போட்டியாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. மெயினாக துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆசையால் அவதிப்படக்கூடிய நிலை அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தினுடைய அமைப்பே. ஆனால் அந்த நிலையிலிருந்து உங்களை கொஞ்சமாவது பாதுகாத்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த குருவானது செயல்பட்டுட்டு இருக்கும். ஆக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்குது. பெருசாக ஆக ஓகோன்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை மற்ற கிரகங்களால். ஆனால் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை குறைப்பதற்கு இந்த குரு உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். ஆக துலாம் ராசிக்காரங்களுடைய நிலை இந்த வருடம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்கும். இந்த வருடம் ஒரு சில நல்ல விஷயங்களாவது நீங்கள் பார்த்துக்கிட்டு வருவீங்க. அப்படி அந்த ஒரு சில நல்ல விஷயங்களுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருப்பது இந்த குரு தான். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிச்சுக்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். சில நேரங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு வருவாங்க, சில நேரங்களில் கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் இருப்பாங்க. ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கோ அப்படி தான் குடும்ப உறவுகள்கிட்ட அனுசரித்து போகணும். கணவன் மனைவி உறவுகள் பொருளாதார ரீதியாக விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்கள் மூலமாக கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள் வந்து போகும். தவிர உற்றார் உறவினர்கள் வகையில் நண்பர்கள் வகையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சங்கடம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த மாதிரியான விஷயங்களில் கணவன் மனைவி இருவருக்குள்ள சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியத்தை காட்டிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஆக அன்பு செலுத்துறதுல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு தம் மனசுக்கு பிடிச்சவங்ககிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபட்டு தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த கணவன் மனைவி உறவுகள் காதல் உறவுகள்லாம் சங்கடம் இல்லாமல் பார்த்துக்கங்க. குறிப்பாக மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது சாதகமான அமைப்புகள் சொல்லலாம். குறிப்பாக துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் மேலே பற்று பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்மூடித்தனமாக தன்னுடைய குழந்தைகள் மேலே பாசத்தை காட்டுவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இயக்கங்கள் அதிகரிக்கும். ஒரு பக்கம் இந்த மாதிரி குழந்தைகள் வகையில் உணர்வுபூர்வமான விஷயங்களால் தாக்கப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் குழந்தைகள் வகையிலே சில ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது சாதகமாகும். திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தைகளே இல்லை அப்படின்னு ரொம்பவுமே கவலைப்பட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கும். ஆனால் குழந்தை பாக்கிய அமைப்புகளில் மருத்துவ உதவி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அது சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த உணவு சார்ந்த விஷயங்கள், helth சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். எல்லாத்தையும் அனுசரித்து போய்க்கலாம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளை பார்க்கலாம். குறிப்பாக நண்பர்கள் உறவினர்கள் வகையில் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் சமீப காலங்கள் இருந்து வந்திருக்கும். முன்னுக்கு பின் முரண்பாடாக யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே புரியாத ஒரு குழப்பத்திலிருந்து வரக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு புரிந்து செயல்பட வைக்கும். உறவினர்கள் வகையிலிருந்து வந்த மன கசப்புகள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் விருப்பங்கள் அதிகரிக்கும். நட்பை அதிகரிக்க விரும்புவீங்க. பட் அதே நேரம் நண்பர்கள் வகையில் தேவையில்லாத சங்கடங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் உடம்புக்காகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில நண்பர்கள் மேலே ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருக்கக்கூடிய நிலைகளில் ஆரம்பமெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் விட்டுடுவாங்க. ஆக நண்பர்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பக்குவமாக இருந்து வர்றது நல்லது. ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியானது தனிப்பட்ட நிலையில் வாழ்க்கையின் உண்மைத்தன்மையை புரிய வைத்து உங்களால் என்ன முடியுங்கிறத உங்களுக்கே காண்பித்து அதன் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.